ஓகே, பர்சனலா இந்த விஷயத்த மட்டும் கண்டிப்பா நீ பேசியா உண்டான்னு நம்ம தெலுங்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாப்ல. அதாவது என்னன்னா, அந்த சூலத்தை வந்து கழுத்துல போட்டு சுத்திட்டு வருவார் பாத்தீங்களா, இது வந்து தெலுங்குல வந்து மோகன் பாபுன்னு ஒரு ஆக்டர் இருக்காரு. அதாவது தமிழ்ல வந்து நாட்டாம படத்தை வந்து தெலுங்குல அவர் தான் எடுத்தாரு. பெத்தர் ராயுடுன்னு ஒரு, அதாவது நாட்டாம படத்தை தெலுங்குல எடுத்தாரு. அங்க வந்து ஒரு ஃபைட் சீன் வரும். அந்த ஃபைட் சீனை பார்த்து காப்பி வச்சிருக்காரு பாலகிருஷ்ணா அப்படின்னு ஒரு வீடியோ கிளிப் காமிச்சான். உண்மையிலே அப்படிதாங்க இருக்கு. நீங்களே போய் பார்த்துட்டு வாங்களேன். என்ன அவர் கட்ட, இவர் வந்து சூலாயுதம் அப்படின்னு சொல்றாரு. பட் கொஞ்ச நேரம் கழிச்சு இதுவே தூக்கி சாப்பிடுற மாதிரி நம்ம பாலகிருஷ்ணனே ஒரு ஸ்டெண்ட் பண்ணிருக்காரு ஃபைட் சீன்ல ஒரு வீடியோ காட்டினா.
என்னப்பா வேமா சொல்ல பதறது எனக்கு ஏன்?
இதுவே பரவாயில்ல, அதாவது இப்ப காட்டுறதே பரவாயில்ல. இவர் இப்ப இந்த மாதிரி இல்ல, அப்பத்திலிருந்து அவர் அந்த மாதிரி தானே. அந்த ஃபைட்டை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. நான் சொல்ல 23ஆம் புலி வீசுல என்ன பண்ணாலும் ஒரு புலவர் வந்து புகழ்ந்து போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இப்ப நான் இருக்கிறேன். அப்பயும் சரி, இப்பயும் சரி, எப்பவும் சரி, ஐன்ஸ்டீன் எட்டாவது விதியை உடைத்தவர் நம் பாலகிருஷ்ணா அவர்கள் தான். இதில் எந்த ஒரு மாற்றமும் அல்ல.
அது எப்படி என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ? ஆனா பேப்பர்ல போடுறானே.
ஹேண்டில் கீழே லிங்க் இருக்கு, அது டச் பண்ணீங்கன்னா ஃபுல் வீடியோ வரும். அப்படி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.